வணக்கம் உறவுகளே.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நாங்க நம்புறோம்.
நீங்க கேட்டது எங்களுக்கு கேட்டுச்சு, நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். நான் உங்க கயல்.
நான் உங்க ராமகிருஷ்ணா வந்திருக்கேன்.
இன்னைக்கு என்ன வந்திருக்காங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஆமா வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களோட பொண்ணுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்றதுக்காக தான் வந்திருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபர் மைஷாலினி சிஸ்டரோட பொண்ணுக்கு தான் இன்னைக்கு பிறந்த நாள். அவங்க பேர் காவியா. நம்ம விஷ் பண்ணிடலாமா ராமகிருஷ்ணா?
ஆமா கையில, நீயே ஃபர்ஸ்ட் விஷ் பண்ணு.
சரி ராமகிருஷ்ணா, இந்த பிறந்த நாள் உங்கள் வாழ்வில் வெற்றிகள் மற்றும் சாதனைகளின் தொடக்கமாக அமையட்டும். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் காவியா.
உன் கனவுகள் ஆசைகள் எல்லாம் உனக்கு இந்த ஆண்டு மட்டுமல்லாமல் இனி வரும் அனைத்து ஆண்டுகளும் நிறைவேறிட வாழ்த்துகிறேன். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் காவியா.
பேபி cartoon channel Tamil சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் காவியா. காவியா, இன்னைக்கு உங்க பர்த்டே நீங்க நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. இன்னைக்கு மாதிரியே எப்பவும் ஹாப்பியா இருங்க. இந்த ஸ்பெஷல் டேயை சந்தோஷமா உங்க ஃபேமிலியோட கொண்டாடுங்க. அப்புறம் வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் மறக்காம இன்னைக்கு வீடியோட கமெண்ட் செக்ஷன்ல காவியாக்கு விஷ் பண்ணுங்க. எல்லாரும் அவங்கள பிளஸ் பண்ணுங்க. உங்க எல்லாரோட பிளெஸிங்ஸும் உங்களுக்கு வேணும்.
சரி கிளம்புமா கையில?
வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு thanks சொல்லிட்டு கிளம்புவோம்.
சரி கையில.
வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thanks. நீங்க எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படியே எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஆதரவு எங்களுக்கு எப்பவும் வேணும்.
இன்னைக்கு வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இன்னைக்கு மாதிரி இனி வரும் எபிசோட்ஸும் ரொம்ப பரபரப்பா இருக்க போகுது. அதனால தொடர்ந்து பாருங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் செக்ஷன்ல போய் காவியாக்கு விஷ் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே தெரிய வரும். வாங்க இன்னைக்கு எபிசோட் பார்க்கலாம்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
இவங்க தான்ப்பா அந்த பொண்ணோட அப்பா அம்மா.
உங்க பொண்ணு எப்படி இருக்கா? உயிருக்கு ஒண்ணும் சேதம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனா
என்ன
என் பிள்ளைக்கு இனிமே கண்ணு தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க.
என்ன
என் பிள்ளைக்கு இனிமே கண்ணு தெரியாதான். எல்லாத்துக்கும் காரணம் நீதான். குடிச்சிட்டு வந்து என் பிள்ளை மேல வண்டி வச்சு இடிச்சிட்டியே. நாங்க என் பிள்ளைய நம்பி தானே இருந்தோம். இனிமே எங்களுக்கு யார் இருக்கா? நாங்க இப்போ என்ன பண்ணுவோம்?
என்ன சார் சொல்றாங்க? ஆமாங்க, எங்க வீட்டுல அவ ஒருத்தி தான். அவளை நம்பிதான் நாங்க இருந்தோம். நான் டிரைவர் தான், ஆனா ரிட்டையர் ஆயிட்டேன். நான் சம்பாதிக்க முடியாது, என் பிள்ளை தான் சம்பாதிச்சு தந்துட்டு இருந்தா. இப்போ அவளுக்கு எப்படி ஆயிப்போச்சு. நாங்க இப்போ என்ன பண்ண போறோம்னு எங்களுக்கே தெரியல.
ஏன் சார் அழுறீங்க? அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க.
ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் நாங்களே பாத்துக்கிறோம்.
என் பிள்ளைக்கு கண்ணு தெரியாம போச்சே. அவ பார்வை யார் திருப்பி தருவா?
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லா செலவையும் நாங்களே பாத்துக்கிட்டோம். கண்ணு சரி பண்ண முடியும்னு டாக்டர் ஏதாவது சொன்னாங்களா? சொன்னாங்க. ஆனா உடனே ஆபரேஷன் பண்ண முடியாது, அதுக்கு எப்படியும் ஒரு 6 மாசம் ஆகும்னு சொன்னாங்க. அதுக்கும் செலவு ரொம்பன்னு சொன்னாங்க. அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க பாத்துக்கிட்டோம்.
அது வரைக்கும் என் பிள்ளை என்ன குருடி அலைவாளா?
அதுக்கு என்னமா செய்ய முடியும்? செலவெல்லாம் அவங்க பாத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேல என்ன செய்ய முடியும்?
என்ன செய்ய முடியுமா? இதுக்கெல்லாம் காரணம் அவன் தானே, உங்க பின்னாடி நிக்கானே. அதுக்குள்ள காசு கொடுத்து அவனை வெளியே எடுத்துட்டீங்களா? எல்லாத்துக்கும் பணம் தான் காரணம் இல்ல. குடிச்சிட்டு கண்ணு முன்னு தெரியாம என் பிள்ளைய வந்து இடிச்சிட்டான்.
என்னமா பேசுறீங்க? உங்க பொண்ணு தான் நம்ம போன் பேசிட்டே வந்திருக்கா. தம்பி தான் கூப்பிட்டுருக்காப்லையே. உங்க பொண்ணுக்கு தான் கேட்கலையா? அதுக்கு அவங்க என்ன செய்வாங்க?
இப்ப இப்படிதான் பேசுவியே, வெளியே வந்துட்டியல்ல. பணம் இருக்கவங்க என்ன வேணாலும் செய்யலாம்.
இப்போ உங்க பொண்ணை பார்க்கலாமா? ஐசியூல இருக்கா. அவளை எங்களே பார்க்க அனுமதிக்கல. சரி சார், அவங்க கண் முழிச்சது எங்ககிட்ட சொல்லுங்க. சரி, அப்ப நான் போயிட்டு வரேன் சார். சரி சார், நம்மளும் கிளம்பலாம்டா.
சரிப்பா.
பொண்ணு பத்திரமா பாத்துக்கோங்க. நாங்க நாளைக்கு காலையில வந்து பாக்குறோம். ஆ சரி.
உங்க பொண்ணு எப்படி இருக்காங்க? அவளுக்கு இப்போ பரவாயில்ல. அவங்க இப்போ பேசுறாங்களா? ஆமா. நாங்க போய் பேசலாமா? ஆ சரி, போய் பேசுங்க. சந்தியா, நான் வக்கீல் அன்பு வந்திருக்கேன்.
யாரு? ஓ சொல்லுங்க.
உன்னால பேச முடியுங்களா?
ஆமாம்மா, கண்ணு தானே தெரியல, ஆனால் என்னால் பேச முடியும்.
சரிம்மா, அங்கிள் கேட்குற கேள்விக்கு கரெக்டா பதில் சொல்லணும், சரியா?
சரி அங்கிள், என்ன கேட்க போறீங்க?
சொல்றேம்மா. உனக்கு ஆக்சிடென்ட் ஆகுறதுக்கு முன்னாடி வண்டி வந்ததை பாத்தியா?
ஆக்சுவலி அங்கிள், நான் தான் அம்மா கிட்ட ஃபோன் பேசிட்டே வந்தேன். நீங்கள் நினைப்பீங்க கிராஸ் பண்ணும்போது ஃபோன் பேசக்கூடாது தானே, அப்போ உன் மேலே தானே தப்பு அப்படின்னு தான் நினைப்பீங்க. ஆனால் நான் ஆஃபீஸ்லேருந்து வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. ஆஃபீஸ் கேபும் நான் யூஸ் பண்ண மாட்டேன், ட்ரெயினில் தான் வருவேன் போவேன். என்ன ராத்திரினாலும் பரவாயில்லன்னு எனக்கு என்னைக்கும் பயமாக இருந்ததில்லை. ஆனால் அம்மா தான் பயப்படுவாங்க. அதுக்கு தான் அம்மா சொன்னாங்க, நீ ஃபோனை கீழே வச்சிடாத, ஃபோன் பேசிட்டே வா அப்படின்னு. அதான் நான் ஃபோன் பேசிட்டே வந்தேன். நான் அம்மா கிட்ட சொன்னேன், நான் ரோடை கிராஸ் பண்ண போகிறேன், அப்போ என்னால் ஃபோன் பேச முடியாதுன்னு. அதுக்கு அம்மா சொன்னாங்க, ஃபோன் பேச முடியலனாலும் கையிலனாலும் ஃபோன் வச்சுட்டு வான்னு. அதான் அவங்க கிட்ட பேசிட்டே வரும்போது வண்டி வந்ததை நான் கவனிக்கலை. இன்னொன்று ரோடு காலியாக தான் இருந்துச்சு. அந்த வண்டி திடீர்னு வந்த மாதிரி தான் வந்துச்சு. பக்கத்தில் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சுது. அதுக்குள்ளே கிராஸ் பண்ணிடலான்னு தான் ஓடினேன். ஆனால் என்னால் முடியலை. இப்போ இப்படி இருக்கேன். தப்பு என் மேலே தான். அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. என் மன்னிப்பு அவங்க கிட்ட சொல்லிடுங்க.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
ஓ, நீங்களும் வந்திருக்கீங்களா? என்னை மன்னிச்சிருங்க சார்.
ஐயோ இருக்கட்டும்மா, நான் தான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். என்ன மன்னிச்சிருங்க.
பரவாயில்ல சார். எத்தனையோ பேர் ரோட்டில் ஆக்சிடென்ட் பண்ணிட்டு அவங்க பாட்டுக்கு எனக்கு என்னன்னு போயிடுவாங்க. அவங்களுக்கு மத்தியில் நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு அதை நினச்சிங்களே, அதை நினச்சி எனக்கு சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி சார். உடனே என்னை தூக்கிட்டு போனதுனால என்னோட உயிரையாவது காப்பாற்ற முடிஞ்சதே. எங்கள் அம்மா அப்பாவுக்கு நான் பிள்ளையாவது இருப்பேன். எங்கள் அம்மா அப்பாவுக்கு என்னை விட்டால் வேற யாருமே இல்லை. நான் ஒரு பிள்ளை தான். நானும் இல்லாமல் போயிட்டேன்னா அவங்க என்ன செய்வாங்க பாவம். மற்றவங்களா இருந்தால் அவங்க பாட்டுக்கு அடிச்சு போட்டு போயிருந்திருப்பாங்க. அந்த நைட்டில் யாருமே உதவ மாட்டாங்க. ஆனால் நீங்கள் உதவி இருக்கீங்க. நீங்கள் நினச்சிருந்தா அந்த நைட்டை நீங்கள் கிளம்பி கூட போயிருந்திருக்கலாம். என் உயிரையாவது நீங்கள் காப்பாற்றிருக்கீங்களே, ரொம்ப நன்றி சார். உங்களை பார்க்க முடியலையேன்னு நான் வருத்தப்படுறேன்.
கவலைப்படாதம்மா, பார்வை கிடைச்சிரும்.
ரொம்ப நன்றி அங்கிள். பார்வை கிடைச்சா அவங்கள நான் பார்க்கணும். அவங்கள பார்த்து நான் நன்றி சொல்லணும்.
சரிம்மா, நான் கேட்காம எல்லா பதிலும் சொல்லிட்டேன்.
எனக்கு தெரியும் சார், அவங்க மேலே கேஸ் ஆயிருக்கும், அதனால தான் நீங்கள் வந்திருக்கீங்கன்னு.
ஆமாம்மா, அதான் உன்கிட்ட கேட்க வந்தோம்.
இப்போ நான் என்ன அங்கிள் செய்யணும்?
கேஸ் கோர்ட்டுக்கு போச்சுன்னா எல்லாரும் முன்னாடியும் நான் தான் தெரியாம வண்டி முன்னாடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவியாமா?
அதுதானே அங்கிள் உண்மை. நான் உண்மையை தான் பேசுவேன். உங்ககிட்ட சொன்னேன்னா அங்கே சொல்ல மாட்டேனா என்ன? நான் யார் முன்னாடினாலும் சொல்லுவேன் அங்கிள்.
சரிம்மா, ரொம்ப நன்றி. மொத்தத்தை உங்க அப்பா அம்மா கிட்ட பேசுறோம்.
சரி அங்கிள்.
உடம்பு பாத்துக்கம்மா, போயிட்டு வரோனே.
சரி அங்கிள். என்ன சார், உங்களுக்கு தேவையானதெல்லாம் கிடைச்சிட்டா?
என்னம்மா பேசுறீங்க? இது என்னோட கடமை, நான் அதை தானே செய்ய முடியும்.
இப்போ நீங்க அப்படிதான் பேசுவீங்க.
சரிம்மா, நீங்க என்னமோ சொல்லிட்டு போங்க. நாங்க எல்லாரும் கலந்து பேசிட்டு நாளைக்கு வந்து பதில் சொல்றோம். அப்ப நாங்க கிளம்புறோம் சார். சரி சார். சரி சார், கிளம்புவோம் நாங்க. சரி சார்.
சரி சார் சொல்லுங்க, என்ன செய்யலாம்? என்ன முடிவு எடுத்திருக்கீங்க? என்ன முடிவு எடுத்திருக்கேன்னு எங்கிட்ட என்ன கேக்குறீங்க? நீங்க தான் சொல்லணும் என்ன முடிவு எடுக்கணும்னு. பைசா கொடுத்து சரி கட்டிடலான்னு பார்த்தா அவங்க பேச்சு என்னமோ சரியா இல்ல, யாருக்கு மாறா தான் பேசுறாங்க. நீங்களே கவனிச்சீங்க தானே? ஆமா சார், அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, அவ சொன்ன உடனே எல்லாமே ஒத்துக்கிட்டா. ஆனா அவங்க அப்பா அம்மா சம்மதிக்கணுமே, அவங்க சம்மதம் தானே முக்கியம். எப்ப வேணாலும் பொண்ணுங்க தன்னோட அப்பா அம்மாவுக்காக மாத்தி கூட பேசுவாங்க. அப்ப இந்த பொண்ணு அப்படிதான் பேசுவான்னு சொல்றீங்களா? நான் உறுதியா சொல்லல, ஆனா வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்றேன். நல்லா பேசுறாளே, அவ உண்மையை சொல்றா. அந்த பொண்ணோட அம்மா ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. நான் தான் அவ கூட போன் பேசிட்டு இருந்தேன்னு. அப்படியேப்பட்டவங்க கிட்ட நம்ம எப்படி சார் நியாயத்தை எதிர்பார்க்க முடியும்? அதுவும் சரிதான் சார். அதனால ஹாஸ்பிட்டல் செலவு எல்லாமே நம்ம தான் ஏத்துக்கிடணும். அப்புறம் எதுனாலும் சொல்லுங்க சார். அந்த பொண்ணுக்கு கண்ணு தெரியாம போயிடுச்சு, அதுக்கு தான் ட்ரீட்மெண்ட் செலவு நாங்க பாத்துக்கிறோம்னு சொன்னோமே. அதை இப்போ சொல்ல முடியாதுல்ல சார். அவங்களோட வாழ்வாதாரமே அவ ஒருத்தி தான். அவளே இப்போ முடக்கி போட்டாச்சு. இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க? நஷ்டஈடு கொடுக்கணுமா? கொடுக்கணும் தான், ஆனா அவங்க வாங்குவாங்களான்னு தெரியலையே. அதுக்கு இப்போ என்ன பண்ணலாம்? நீங்க சொன்ன மாதிரி நஷ்டஈடு தான் கொடுக்கணும். ஆனா அதுவும் பெரிய தொகை கொடுத்தாதான் அவங்க வாயடிக்க முடியும். என்ன பார்வை இல்லாம போச்சு பாத்தீங்களா? இனிமே அந்த பொண்ணுக்கு பார்வை வந்து அதுக்கப்புறம் அவ வேலைக்கு போய் அதுக்கப்புறம் தான் அவ சம்பாதிச்சு வீட்டு கொடுக்கணும். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன சார்? அந்த பொண்ணுக்கு பார்வை வருமா வராதேனே நம்ம உறுதியா சொல்ல முடியாதுல்ல சார். சரி சார், அப்போ எவ்வளவு அவங்க எதிர்பார்க்கறாங்கன்னு நீங்க என்கிட்ட கேட்டு சொல்லுங்க.
அப்பா ஒரு நிமிஷம்.
என்ன கார்த்திக்?
எனக்கு என்னவோ நம்ம எடுக்கிற முடிவு தப்பா இருக்குன்னு தோணுது.
என்ன தம்பி சொல்றீங்க? நம்ம முடிவு தப்பா?
ஆமா சார், எனக்கு அப்படிதான் தோணுது. காசு கொடுத்து சரி கட்டுறதெல்லாம் எனக்கு சரியா படல.
பிறகு என்ன செய்யணும்னு இருக்கீங்க? நம்ம காசு கொடுத்து சரி கட்டலைன்னா இந்த கேஸ்ல இருந்து உங்களால வெளியே வர முடியாது. நம்ம எதுக்காக காசு கொடுக்குறோம்னு சொல்றோம்? இந்த கேஸ்ல இருந்து நீங்க முழுமையா வெளியே வரணும் தானே? பிறகு உங்களுக்கு தான் தம்பி ப்ராப்ளம் ஆயிரும்.
பரவாயில்ல சார், நான் பாத்துக்கிறேன்.
என்ன தம்பி சொல்றீங்க?
நான் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு தப்பு செஞ்சுட்டேன். அதை எதுக்கு நான் காசு கொடுத்து சரி கட்டணும்?
பிறகு என்ன பண்ண போறீங்க?
அந்த பொண்ணு வேற அவளை தவிர அவங்க அப்பா அம்மாவை பாத்துக்க வேற யாரும் இல்லைன்னு சொன்னான். அதனால அவங்க அப்பா அம்மாவை நான் பாத்துக்கிறேன்ப்பா.
என்ன கார்த்திக் சொல்ற? அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்குறேன்னு சொல்றியோ?
அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன்ப்பா.
என்ன கார்த்திக் பேசுற? உனக்கு ஏற்கனவே கல்யாணம் பேச முடிவு பண்ணி வச்சிருக்கு. என்ன மறந்துட்டியா எல்லாத்தையும்?
நான் எதையும் மறக்கலப்பா. என்னால தானப்பா அந்த குடும்பம் இவ்வளவு கஷ்டப்பட்டு நிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு வாழ்வாதாரமா இருந்த அந்த பொண்ணையும் பார்வை இல்லாம பண்ணிட்டேன். இனிமே அவங்களுக்கு யாருப்பா இருக்கா? அவங்க என்னப்பா செய்வாங்க? அதுக்கு தான்ப்பா நான் சொல்றேன், நான் பாத்துக்கிறேன்ப்பா.
அப்போ உனக்கு பேசி முடிச்ச பொண்ணு?
நீங்க போய் சொல்லுங்கப்பா, அவங்க புரிஞ்சுப்பாங்க.
எப்படி கார்த்திக்?
என்ன மன்னிச்சிருங்கப்பா, எனக்கு வேற வழி தெரியலப்பா. அவங்களோட ஏழ்மையை நம்ம பயன்படுத்திக்க வேண்டாமே. பாவம் பாவங்க, நான் பாத்துக்கிறேன்ப்பா எல்லாத்தையும். நீங்க கிளம்புங்க.
சரிடா, அவங்க கிட்ட சொல்லிட்டு கிளம்புறேன். அழாத கார்த்திக். ஒருவேளை அந்த பொண்ணு சம்மதிக்கலனா நீங்க என்ன பண்ணுவீங்க தம்பி?
அப்போ நீங்க சொல்ற மாதிரி நம்ம செய்வோம்.
பணத்தை விட உங்க வாழ்க்கை உங்களுக்கு பெருசா தெரியலையா?
தெரியல சார், அவங்களுக்கு யாருமே இல்லைன்னு சொன்னாங்க. அது மட்டும் தான் எனக்கு தெரியுது. பணம் இப்போ இல்லைன்னா இன்னொரு நாள் கூட சம்பாதிச்சுக்கலாம்.
ஆனா வாழ்க்கை இப்ப போனா அதுக்கப்புறம் வராது தம்பி.
நான் செஞ்ச தப்புக்கு பிராயச்சித்தம் தேடுறேன்.
அப்புறம் உங்க இஷ்டம் தம்பி. ஒருவேளை அந்த பொண்ணு வேற யாரையாவது விரும்பினானா நீ எப்படிடா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
அப்போ அந்த பொண்ணுக்கு பார்வை கிடைக்கிற வரைக்கும் நம்ம அவங்களுக்கு என்ன உதவி செய்யணுமோ அதை செய்வோம்ப்பா.
சரி கார்த்திக், ஆனா அந்த பொண்ணுகிட்ட பேச போறது யாரு?
அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லி பார்ப்போம்ப்பா. இல்லைன்னா நான் பேசுறேன்.
எல்லா முடிவு எடுத்துதான் இருக்கியா?
இப்போ எடுத்த முடிவுதான்ப்பா.
சரி கார்த்திக், நாளைக்கு அவங்க கிட்ட போய் பேசுவோம்.
சரிப்பா.
தம்பி, நீங்க எப்படி ஒரு முடிவு எடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. ஆனா என்ன பொறுத்தவரை இது நல்ல முடிவு தான். உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு, உங்களுக்கு யாரும் இல்லைன்னு நீங்க எப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க.
இனிமே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
சரி சார்.
நாளைக்கு நம்ம போய் பேசுவோம். சரி சார். அப்ப நான் கிளம்புறேன் சார். சரி சார். சந்தியா எப்படி இருக்கா சார்? இப்போ பரவாயில்ல. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். எங்ககிட்ட என்ன பேசணும் சொல்றேன் சார். அப்ப நீங்க பேசுறீங்களா சார்? நீங்களே பேசுங்க சார்.
சரி சார்.
தம்பி உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றாங்க. உங்க விருப்பம் எப்படின்னு சொல்லுங்க. நாங்க கேட்கறது உங்களுக்கு அதிர்ச்சியா தான் இருக்கும். ஏன்னா பொண்ணு இந்த நிலைமையில இருக்கும்போது உங்களால எப்படி எப்படி கேட்க முடியுதுன்னு நீங்க நினைப்பீங்க. உங்க பொண்ணோட இந்த நிலைமைக்கு காரணம் தம்பி தானே. அதான் அந்த குற்ற உணர்ச்சியில சந்தியாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேக்குறாங்க. உங்களுக்கு இதுல விருப்பமா? நீங்க வேற எதுவும் நினைக்காதீங்க. பொண்ணை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா எங்களை யாரு பாப்பா அப்படின்லாம் நினைக்காதீங்க. தம்பி உங்களையும் உங்க பொண்ணையும் நல்லபடியா பாத்துப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல உங்க முடிவு என்னன்னு நாங்க தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கப்புறம் உங்க பொண்ணோட முடிவு என்னன்னு நம்ம கேட்போம். நீங்க என்ன சொல்றீங்க சார்? சார் தான் உங்க முடிவு என்னன்னு கேட்டுட்டு ஊருக்கு போகணும்னு சொன்னாங்க. என்ன சொல்றீங்க சார்? எங்களுக்கு சம்மதம் தான். ஆனா எங்க பொண்ணு தான் என்ன சொல்ல போறாளோ அதான் எங்களுக்கு தெரியல.
நான் பேசுறேன் அங்கிள்.
சரி தம்பி, பேசி பாருங்க.
ஐயோ தூங்குறாங்களா? சரி பிறகு வருவோம்.
யாரு?
நான் தான் கார்த்திக் வந்திருக்கேன்.
கார்த்திக்?
ஆக்சிடென்ட்.
ஓ நீங்களா? சொல்லுங்க சார்.
பேர் சொல்லி கூப்பிடலாமே.
இருக்கட்டும் சார்.
நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்கு தான் வந்தேன்.
முக்கியமான விஷயமா? என்ன விஷயம்?
என்னை மன்னிச்சிருங்க. இந்த நிலைமையில நான் இதை கேட்க போறேன்னு நினைக்காதீங்க.
என்ன கேட்க போறீங்க?
சொல்றீங்க. நேற்று நீங்க பேசும்போது உங்களை தவிர உங்க அப்பா அம்மாவை பார்த்துக்க வேற யாரும் இல்லைன்னு சொன்னீங்க. எனக்கு அதை கேட்டது மனசு ரொம்ப சங்கடமா போச்சு.
சரி சார், அதுக்கு?
அதுக்கு நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன்.
கல்யாணமா?
ஏங்க வேற யாரையாவது விரும்புறீங்களா? விரும்பினா சொல்லுங்க.
இல்லைங்க, நான் யாரையும் விரும்பல.
அப்போ என்ன சொல்றீங்க? நீங்க என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அதுக்கப்புறம் எங்க அப்பா அம்மாவை யார் பார்த்துப்பா அப்படின்னு எல்லாம் நீங்க நினைக்காதீங்க. நான் உங்களையும் உங்க அப்பா அம்மாவையும் நல்லபடியா பார்த்துப்பேன்.
நான் இந்த நிலைமையில இருக்கும்போது நீங்க எப்படி கேட்குறீங்க?
அதுக்கு தான் நான் ஆரம்பத்திலே மன்னிப்பு கேட்டேன். மறுபடியும் கேட்கறேன், என்ன மன்னிச்சிருங்க.
இல்லை சார், பரவாயில்ல.
இன்னும் பதில் சொல்லலையே.
எங்க அப்பா அம்மா என்ன சொன்னாங்க?
உங்க முடிவு தான் முக்கியம்னு சொன்னாங்க.
ஓ அப்படியா? நான் அப்பா அம்மா கிட்ட கொஞ்சம் பேசணுமே, அவங்கள கொஞ்சம் வர சொல்றீங்களா?
சரிங்க.
பேசுனீங்களா தம்பி?
ஆமா சார், பேசிட்டேன்.
சந்தியா என்ன சொன்னா?
அவங்க அப்பா அம்மா கிட்ட கலந்து பேசிட்டு பதில் சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. அங்கிள் ஆன்ட்டி அவங்க உங்களை உள்ள கூப்பிட்டாங்க.
சரி தம்பி, எல்லாம் கேட்டியா அந்த பொண்ணுகிட்ட?
கேட்டேன்ப்பா. அவங்க அப்பா அம்மா கிட்ட பேசிட்டு தான் சம்மதம் சொல்வேன்னு சொல்லிட்டா.
சரி கார்த்திக்.
பேசிட்டீங்களா?
ஆமா சார். சந்தியா என்ன சொன்னா?
சம்மதம்னு சொன்னா.
அப்போ சரி சார், ரொம்ப நல்லதா போச்சு. அப்போ மத்ததெல்லாம் நீங்க பேசுறீங்களா சார்? சரி சார், நான் பேசுறேன். அப்புறம் உங்க பொண்ணு குணமானதும் எங்களுக்கு தகவல் சொல்லுங்க. டிஸ்சார்ஜ் ஆனதும் ஒரு நல்ல நாள் பார்த்து நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம். நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க தான் சொல்லிட்டீங்களே, இனிமே என்ன சொல்றதுக்கு இருக்கு? சரி சார், சந்தோஷம். அப்ப நாங்க கிளம்புறோம். பொண்ணு பத்திரமா பாத்துக்கோங்க.
நான் பாத்துக்கிறேன்ப்பா.
என்ன கார்த்திக் சொல்ற?
நீங்க கிளம்புங்கப்பா, நான் பாத்துக்கிறேன். அவங்க டிஸ்சார்ஜ் ஆனதும் நான் சொல்றேன். நீங்க அம்மாவும் அக்காவையும் கூட்டிட்டு வாங்க. இங்கே ஒரு கோயில்ல சிம்பிளா கல்யாணம் பண்ணலாம்.
சரி கார்த்திக்.
அது வரைக்கும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து அங்கிளும் ஆன்ட்டி கூடயும் இருந்து நான் பாத்துக்கிறேன்ப்பா.
சரி கார்த்திக், அப்ப நான் கிளம்புறேன்.
சரிப்பா, ஆ சரி.
பத்திரமா இரு.
சுந்தரி,
என்ன நீங்க மட்டும் வந்திருக்கீங்க? என் பிள்ளை எங்க?
கார்த்திக் கொஞ்ச நாள் கழிச்சு வருவான்.
என் பிள்ளைய பிடிச்ச ஜெயில போட்டாவளா? சொல்லுங்க.
அழாத சுந்தரி, ஜெயில எல்லாம் போடல.
பிறகு என் பிள்ளையா வரல, அவன் எங்க?
முதல்ல உட்கார் சுந்தரி, எல்லாத்தையும் விவரமா சொல்றேன்.
சொல்லுங்க, என் பிள்ளை எங்க? என் பிள்ளைக்கு என்னாச்சு? இங்க இருந்து நீங்க வக்கீல கூட்டிட்டு போனீங்க தானே?
நான் இங்க இருந்து தான் வக்கீல கூட்டிட்டு போகணும்னு நினைச்சேன். ஆனா அவர் மதுரை கிளம்பிட்டு இருந்தாரு ஒரு கேஸ் விஷயமா.
பிறகு என்ன பண்ணிய?
அதனால அவர் தான் மும்பையில அன்புன்னு ஒரு வக்கீல எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சாரு.
அவருக்கு என்னங்க தெரியும்?
சொல்றேன் சுந்தரி, நம்ம வக்கீல் தான் அவர்கிட்ட சொல்லி ரெடி பண்ணி வைக்க சொல்லியிருக்காரு. நான் போனதும் நானும் வக்கீலும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கார்த்திகை உடனே வெளியே எடுத்தாச்சு.
பிறகு அவன் எங்க வரலன்னு நீங்க மட்டும் வந்திருக்கியே? கேஸ் இன்னும் முடியலையா?
அது எப்படி சுந்தரி உடனே முடியும்? ஆனா ஜாமீன்ல வெளியே எடுத்தாச்சு.
பிறகு அவன் இங்க வர முடியாதா? அப்போ அவன் அங்கேயே தான் இருக்க சொல்லியிருக்காவளா? என் பிள்ளை தனியா என்ன பண்ணுவான்? நான் போறேன்.
என்ன சுந்தரி பேசுற? அவன் தனியாலாம் இல்ல, அவன் பொறுப்புல ஒரு குடும்பம் இருக்கு.
என்ன சொல்றியே?
ஆமா சுந்தரி, அவனை நம்பி இப்போ ஒரு குடும்பம் இருக்கு.
என்னங்க சொல்றியே? விவரமா சொல்லுங்க.
நம்ம பையன் ஒரு பொண்ணை ஆக்சிடென்ட் பண்ணிட்டான்னு அவன் அன்னைக்கு சொன்னாம்ல, அந்த பொண்ணுக்கு கண்ணு தெரியாம போயிடுச்சு சுந்தரி.
ஆமா. எனக்கு சொல்றியே?
ஆமா சுந்தரி, அதனால
அதனால என்னங்க?
நம்ம பையன் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கான்.
என்ன சொல்றியே?
பதட்டப்படாத சுந்தரி.
அந்த குடும்பத்துக்கு ஏதாவது நஷ்டம் கொடுத்துக்க வேண்டியதானே? எதுக்கு இப்படி ஒரு முடிவெடுத்தியே?
நான் முடிவெடுக்கல, கார்த்திக் தான் முடிவெடுத்தான்.
நீங்க சொல்ல வேண்டியதானே?
எனக்கும் சரின்னு தான் படுது சுந்தரி.
என்ன சொல்லுதியே?
அவங்க வீட்டுல அவங்களுக்கு ஒரு பொண்ணு தான். இந்த பொண்ணு சம்பாதிச்சு தான் அவங்க சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. அவங்க அப்பா டிரைவர் தான், ஆனா ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க.
அதுக்கு என் பிள்ளையோட வாழ்க்கை இங்க ஒரு பொண்ணு பார்த்து பேசி முடிச்சு வச்சிருக்கோமே, அந்த பொண்ணுக்கு அந்த பொண்ணு வீட்டார்களுக்கும் நம்ம என்ன சொல்லுவோம்?
நம்ம அவங்களுக்கு ஏதாவது சொல்லிக்கலாம் சுந்தரி. நம்ம பையன் எடுத்த முடிவு சரிதான். அந்த பொண்ணு நல்ல பொண்ணு.
கண்ணு தெரியலையேங்க, அந்த பரிதாபத்தையும் நம்ம சுமக்கணுமா?
நம்ம பையனால தானே அப்படி ஆச்சு.
அதுக்காக என் பிள்ளை வாழ்க்கை கொடுக்கணும்னு எப்படி நினைச்சான்?
வருத்தப்படாத சுந்தரி, டாக்டர் அந்த பொண்ணுக்கு பார்வை வந்துரும் சொல்லியிருக்காங்க. அவ சீக்கிரமா குணமாயிருவா.
சரிங்க, அதெல்லாம் இருக்கட்டும். கார்த்திக் ஏன் குடிச்சானா? என் பிள்ளை குடிக்க மாட்டானே, எதுக்கு குடிச்சான்?
ஆபீஸ்ல பார்ட்டி இருந்திருக்கு. அப்போதான் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் அவனுக்கே தெரியாம கோக்குல சரக்கு மிக்ஸ் பண்ணி குடுத்துட்டாங்களாம்.
சரிங்க, இப்போ அவன் எங்கங்க?
அந்த பொண்ணோட ஃபேமிலி கூட தான் இருக்கான். அந்த பொண்ணு ஹாஸ்பிட்டல்ல இருக்கா. அவளை பாத்துக்கணும்னு இருக்கேன்ட்டான். வருத்தப்படாத சுந்தரி, எனக்கு புரியுது, கஷ்டமா தான் இருக்கு.
சரிங்க, அவன் முடிவெடுத்திருக்கானா அது சரியா தான் இருக்கும்.
கெட்டி மேளங்கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை.
இதெல்லாம் தாண்டா நடந்துச்சு. சரிடா, அப்போ மும்பைல இருந்து எப்போ வந்தீங்க? ராமகிருஷ்ணா விட்டுப்பட்டாங்களா? அதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் நானும் என் ஒய்ஃபும் மும்பைல இருந்து வந்தோம். அப்போ அவங்களோட அப்பா அம்மா அவங்க அங்கதான் இருக்காங்க. அவங்களுக்கு அது சொந்த வீடு, அதனால நாங்க இங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிடா, நான் ஒரு விஷயம் கேட்கறேன்னு என்னைய நீ தப்பா நினைச்சுக்காத.
நீ உன் ஒய்ஃப் கூட சந்தோஷமா தானே இருக்க? என்ன வினோத் பேசுற? அவங்க உடம்பு சரியில்லாம இருக்காங்க. நான் எப்படிடா அவங்க கூட சந்தோஷமா பேசி வச்சிருக்க முடியும்? அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, இப்போ எப்படி? புரியுதுடா, இருந்தாலும் நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன்டா. என்னடா நீ அவங்க இவங்கன்னு சொல்ற? கல்யாணம் தான் ஆயிட்டுல, அவங்க உன்னோட பெரியவங்களா என்ன? இல்ல வினோத், இந்த வருஷம் தான் அவங்க காலேஜ் முடிச்சு வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்குள்ள நான் இப்படி எல்லாம் பண்ணிட்டேன். இங்க வந்ததுக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல ஏதாவது காட்டினீங்களா? ஆமா வினோத், ஆனா பார்வை கிடைக்கிறதுக்கு இன்னும் நாள் ஆகுமா? ஏன்னா ஆபரேஷன் பண்ண முடியாதான் இப்போ. அதனாலதான் அப்பாட்ட ஒரு ஆள் சஜஸ்ட் பண்ணிருக்காங்க. என்னன்னுடா? ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க, சரியாயிரும்னு. அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு தான் கையிலோட ஊருக்கு போகணும். அவங்கள கூட்டிட்டு போய் காமிச்சேன். அவங்களும் கண் பார்வை சீக்கிரம் வந்துரும்னு சொன்னாங்க. அதான் ஆயுர்வேதிக் மருந்து தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா? ஆமா வினோத், பரவாயில்லன்னு சொல்றாங்க. பாப்போம். சரிடா, வருத்தப்படாத, எல்லாம் சீக்கிரமாவே சரியாயிரும். சரி வினோத். சரிடா, இந்த விஷயம்லாம் எப்போ நடந்துச்சு? திவ்யா பட்டிக்கு வந்துட்டு போனாங்களா? ஆமா, இங்க வந்துட்டு போய் ஒரு 3 நாளையில இந்த மாதிரிலாம் நடந்து போச்சு.
அப்போ நான் சொன்ன வார்த்தை தான் உங்களை காயப்படுத்திருச்சா?
என்ன திவ்யா?
அப்போ உங்க மனசு கஷ்டத்துக்கு காரணம் நான் தானா?
என்ன சொல்ற திவ்யா?
என்ன மன்னிச்சிருங்க.
என்ன சொன்ன திவ்யா?
அது வந்து
நான் கிளம்புறேன் வினோத். இரு கார்த்திக், திவ்யா என்ன சொன்னான்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை வினோத், நான் கிளம்புறேன், எனக்கு நேரம் ஆயிட்டு. கொஞ்சம் நில்லுடா. நீ சொல்லு திவ்யா, என்ன சொன்ன?
சொல்றேங்க. அவங்க என் பர்த்டேக்கு வந்துட்டு போனதுக்கப்புறம் ஒரு 2 நாள் கழிச்சு என்னைக்கும் இல்லாமல் நான் தான் அன்னைக்கு அவங்களுக்கு கால் பண்ணேன். அன்னைக்கு நான் கால் பண்ணி என்ன சொன்னோம்னா, ஹலோ கார்த்திகேயன்.
ஹலோ திவ்யா, என்ன இன்னைக்கு நீ கால் பண்ணிருக்க? ஆச்சரியமெல்லாம் இருக்கு. எப்பவும் நான் கால் பண்ணாலே நீ ரொம்ப நேரம் கழிச்சு தான் எடுப்ப. இன்னைக்கு என்ன அதிசயமா நீ கால் பண்ணிருக்க?
விஷயமா தாங்க.
என்ன விஷயமோ? எப்போ வருவீங்கன்னு தானே கேட்கறதுக்கு கால் பண்ணிருக்க. சீக்கிரமா வந்துருவேன் திவ்யா. இன்னும் 2-3 நாளையில என் ப்ராஜெக்ட் முடிஞ்சிரும். உடனே கிளம்பிடுவேன். வந்ததும் நிச்சயதார்த்தம் தான்.
அது இல்லைங்க.
ஓ, நான் மும்பையில இருந்து வரும்போது என்ன வாங்கிட்டு வரணும்னு கேட்டேனே, அதுக்கு கால் பண்ணியா? என்ன வேணும் திவ்யா சொல்லு. எதனால நான் உனக்காக வாங்கிட்டு வரேன் சொல்லு திவ்யா.
அது வந்து உங்ககிட்ட இந்த விஷயத்தை எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
என்னாச்சு திவ்யா, வாய்ஸ் ஏன் டல்லா இருக்கு? எதனால சொல்லு, பரவாயில்ல.
நான் இதை சொன்னா நீங்க எப்படி எடுத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியல.
என்ன என்ன திவ்யா, என்ன சொல்ல வர? எனக்கு எதுவும் புரியலையே.
அது வந்துங்க,
ஏன் இவ்வளவு தயங்குற? எதுனாலும் சொல்லு திவ்யா.
நான் வேற ஒருத்தரை விரும்புறேன்.
என்ன திவ்யா சொல்ற?
ஆமாங்க, நான் வேற ஒருத்தரை விரும்புறேன்.
அப்ப ஏன் திவ்யா என்ன கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்ச?
அது எங்க அப்பா கட்டாயப்படுத்தினதுனால நான் சம்மதிக்க வேண்டியதாய் போச்சு.
இப்போ நான் என்ன செய்ய முடியும்? அப்புறம் நீ சொல்றதெல்லாம் உண்மைன்னு நான் எப்படி நம்புறது?
நான் உண்மையை தாங்க சொல்றேன். அதனால தான் நீங்கள் கால் பண்ணதும் நான் உடனே எடுக்க மாட்டேன். தூங்கிட்டேன்னு அம்மாவை விட்டு பொய் சொல்ல சொல்லுவேன். 2 நிமிஷம் பேசுறதுக்குள்ளே தங்கச்சியை கூப்பிட சொல்லுவேன். நிறைய தடவை உங்கள் கால் அவாய்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் அதுதாங்க.
நான் எவ்வளவு நாளா கால் பண்ணி பேசிட்டு இருக்கேன், அப்போவே என்கிட்ட சொல்லியிருந்துக்கலாம்ல திவ்யா, நான் வேற ஒருத்தர் விரும்புறேன்னு. ஏன் சொல்லல? ஏன் என்கிட்ட இருந்து இதெல்லாம் மறைச்ச?
நான் உங்ககிட்ட என்றைக்குமே பேசாம தான் இருந்திருப்பேன். ஆனால் உங்கள் அக்கா தான் என் தம்பி கால் பண்ணிகிட்டே இருக்கான், உங்கள் பொண்ணு ஏன் பேச மாட்டேங்கிறா அப்படின்னு எங்கள் அப்பா கிட்ட டைரெக்டாக கால் பண்ணி கேட்டாங்க. எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியலை. அப்பா என்னையும் திட்டினாங்க. அதுக்கப்புறமும் நீங்கள் கால் பண்ணப்போ நான் எடுக்கலை. உடனே உங்கள் அக்கா வீட்டுக்கே வந்துட்டாங்க. பிறகு அவங்க தான் என்னை கட்டாயப்படுத்தி பேச வச்சாங்க. இல்லைன்னா நான் உங்ககிட்ட பேசியிருக்கவே மாட்டேன்.
அப்ப இனி உனக்கு பிடிக்கலையா திவ்யா?
நான் அப்படி சொல்லலைங்க. நீங்கள் ரொம்ப நல்லவங்க, எனக்கு உங்களை பிடிக்கும். ஆனால் வேற ஒருத்தர் என் மனசுக்குள்ளே இருக்காங்க.
அவங்கள தவிர வேற யாரையும் என்னால் மனசில் ஏற்றுக்க முடியாது. என்னை மன்னிச்சிருங்க.
சரி திவ்யா, நான் நேர்ல அன்னைக்கு வந்தேனே, அப்போவாது சொல்லிருக்கலாம்ல என்கிட்ட.
சரியாக தான் கேட்குறீங்க. நான் ஏன் உங்ககிட்ட நேரில் வந்தப்போ சொல்லலைன்னா, உங்கள் கண்ணை பார்த்து இந்த விஷயம்லாம் எனக்கு சொல்ல தைரியம் இல்லைங்க. அதனால தான் நான் சொல்லலை. நீங்கள் ரொம்ப நல்லவங்க, நீங்கள் சொன்னால் புரிஞ்சுப்பீங்கன்னு தான் நான் இப்போ இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறேன். என்னை மன்னிச்சிருங்க. இந்த கல்யாணத்தை நீங்கள் தான் எப்படியாவது நிப்பாட்டணும்.
நான் எப்படி திவ்யா கல்யாணத்தை நிப்பாட்ட முடியும்? நீ உங்க அப்பா கிட்ட சொல்ல வேண்டியதானே?
இல்லைங்க, எங்கள் அப்பா உங்கள் அப்பா கிட்ட வாக்கு கொடுத்துட்டேன்னு சொல்லி அழுறாங்க. இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தான் எங்கள் அப்பாவும் கல்யாணத்தை நிப்பாட்ட முடியாமல் தவிக்கிறாங்க. நீங்கள் பெரிய இடம் வேற, இதெல்லாம் சொன்னால் நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியலை அப்படின்னு அப்பா சொல்லி அழுறாங்க. அதெல்லாம் பார்த்தேன். அதான் எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. நீங்கள் நல்லவங்க, உங்ககிட்ட இதை பற்றி சொன்னால் நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினச்சி தான் இதெல்லாம் உங்ககிட்ட இப்போ நான் சொல்கிறேன்.
அப்புறம் ஏன் திவ்யா உனக்கு மாப்பிள்ளை பார்த்தாங்க? எங்க வீட்டுல வந்து பூ வைக்கட்டுமான்னு கேட்டப்போ அவங்க ஏன் சம்மதிச்சாங்க?
அது வந்துங்க, அப்பா ஒருத்தங்க மேலே உள்ள கோவத்தில் தான் எனக்கு அவசர அவசரமாக மாப்பிள்ளை பார்த்தாங்க.
யார் மேல உள்ள கோவம்?
அதுக்கு நான் முதல்ல யாரை லவ் பண்ணுறேன்னு சொல்லணும்.
சரி திவ்யா, யாரை லவ் பண்ற?
உங்கள் ஃப்ரெண்டு வினோத்தை தாங்க லவ் பண்ணுறேன்.
என்ன சொல்ற திவ்யா, வினோத்தை லவ் பண்ற?
ஆமாங்க.
ஒரு பொண்ணுக்காக போலீஸ் அடி வாங்கினேன்னு சொன்னா?
அது எனக்காக தாங்க.
ஓ வினோதா, கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு திவ்யா. நான் கூட நீ லவ் பண்ற அதிர்ஷ்டசாலி யாரோன்னு நினைச்சேன், அது என் ஃப்ரெண்டு தானா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு திவ்யா.
ஆமாங்க, அவங்க போலீஸில் அடி வாங்கின மேட்ரு தான் அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சு எங்கள் வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணிட்டாங்க. அந்த கோவத்தில் தான் படபடன்னு உங்களை மாப்பிள்ளைய பார்த்துட்டாங்க. எங்களை மன்னிச்சிருங்கங்க.
அப்ப இப்ப திடீர்னு என்னாச்சு? உங்க அப்பா ஏன் அழணும்?
அந்த திடீர் மாற்றம் ஏன்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனால் ஒரு நாள் நான் என் ரூமை விட்டு வெளியே வரும்போது அழுக சத்தம் கேட்டுச்சு. என்னென்னு நான் பார்க்கும்போது எங்கள் அப்பா தான் அழுதுட்டு இருந்தாங்க. அவங்க என்ன சொல்லி அழுதாங்கன்னா, என் பொண்ணு நினைச்ச வாழ்க்கையை என்னால் அமைச்சு கொடுக்க முடியலையே, நான் இப்படி அவசரப்பட்டு மாப்பிள்ளை பார்த்துட்டேனே, நான் இப்போ என்ன செய்வேன், நான் எப்படி மாப்பிள்ளை வீட்டில் சொல்லி கல்யாணத்தை நிப்பாட்ட முடியும், நான் என் பொண்ணு கட்டி தரதா வாக்கு கொடுத்துட்டேனே, இப்போ நான் எப்படி கல்யாணத்தை நிப்பாட்டுவேன் அப்படின்னு சொல்லி புலம்பி அழுதாங்க. எனக்கு அதை பார்த்தது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. எங்கள் அப்பா அழுது நான் பார்த்ததே இல்லை. ஆனால் அவங்க அழும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இந்த கல்யாணத்தால் எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பேச்சு இல்லை, எங்கள் அம்மாவுக்கும் இந்த கல்யாணத்தில் உடன்பாடு இல்லை. உங்களை பிடிக்காம இல்லை, உங்களை எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. ஆனால் நான் விரும்பிட்டேனேங்கிற ஒரே காரணத்துக்காக வினோத்தோட என்னை சேர்த்து வைக்கணும்னு எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் என் பர்த்டேக்கு வந்துட்டு போன நாளையிலேருந்து வினோத் என் கூட பேசவே இல்லை. எனக்கு எல்லாத்த விட அதுதான் ரொம்ப வலிக்குது. எப்பவும் அவங்க நைட் ஃபோன் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ 2 நாள் ஆயிட்டு அவங்க ஃபோனே பண்ணலை. நான் ஃபோன் பண்ணாலும் அவங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போதான் புரிஞ்சுது அவங்களுக்கும் எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்குன்னு. நீங்கள் தான் மாப்பிள்ளைங்கிறது வரைக்கும் எனக்கு எப்படி இதெல்லாம் தெரிஞ்சதுன்னு நீங்கள் நினைப்பீங்க. என் பர்த்டேக்கு வந்துட்டு போனீங்களா, அன்னைக்கு தான் நீங்கள் சென்ட் ஆஃப் பண்ணுறதுக்கு என்னை வர சொன்னீங்க. அப்போ நான் வெளியே வந்தேன். அப்போ தான் நீங்கள் வினோத்தோட பைக்கும் ஹெல்மெட்டு கொண்டு வந்ததை நான் பார்த்தேன். அன்னைக்கு மட்டும் நான் வெளியே வரலன்னா எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்காது, நீங்கள் 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸுன்னு.
ஒவ்வொரு துடிப்பிலும் உன் பேர் சொல்லுதடி.
அப்போ நான் வினோத்தோட ஃப்ரெண்டுன்னு தெரிய போய் தான் நீ என்கிட்ட சொல்றியா அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அப்படி இல்லைங்க. நீங்க யாருன்னே தெரியலன்னா கூட நான் சொல்லியிருந்திருப்பேன். என்ன இப்போ நான் தெரிஞ்சு சொல்றேன். என்ன மன்னிச்சிருங்கங்க. அவங்க இல்லாத வாழ்க்கையை என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியாதுங்க. நீங்க சொன்னா புரிஞ்சுப்பீங்கன்னு தான் நான் உங்ககிட்ட சொல்றேன்.
வினோத் கூட ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லலையே இதை பத்தி.
அவங்களுக்கு தெரியாதுங்க. உங்க வீட்டில் வந்து பூ வச்சுட்டு போனாங்கன்னு நான் சொல்லவே இல்லை அவங்க கிட்ட. அவங்க மனசு கஷ்டப்படுவாங்கன்னு தான் நான் சொல்லாம இருந்தேன். அதனால அவங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்க. ஆனா இப்போ அவங்க பேசாம இருக்கிறத பார்த்தா அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு. அதான் உங்ககிட்டயும் சொல்ல முடியாம தவிக்கிறாங்க. அதனால தாங்க நான் உங்ககிட்ட சொல்றேன். என்னால எங்க அப்பா, எங்க அம்மா, எல்லாத்துக்கும் மேல வினோத் எல்லாரும் கஷ்டப்படுறதை என்னால பார்க்க முடியலைங்க. இன்னொன்னு நான் பேசுறத வச்சு உங்க மனசுலயே நீங்க அளவுக்கு அதிகமா ஆசையை வளர்த்துட்டு இருக்கீங்கன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேங்க. என்னால இதுக்கு மேல முடியாதுங்க. உங்ககிட்ட என்னால பொய்யா நடிக்க முடியாதுங்க. இதுக்கு தான் நான் போனே எடுத்து பேசக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா உங்க அக்கா தான் ஃபோர்ஸ் பண்ணி என்ன பேச வச்சாங்க. இப்போ நீங்களும் என்னால கஷ்டப்படுறீங்க. என்னை மன்னிச்சிருங்கங்க.
சரி திவ்யா, நான் பாத்துக்கிறேன்.
தேங்க்யூங்க. என்னை மன்னிச்சிருங்க.
சரி திவ்யா.
எந்தன் இதயம் கொண்டு நீ உந்தன் இதயம் தருக.
இதெல்லாம் தாங்க அன்னைக்கு நான் பேசினேன். என்னை மன்னிச்சிருங்க கார்த்திகேயன். உங்க மனசை கஷ்டப்படுத்தணும்னு நான் சொல்லலை. என் நிலைமையை சொன்னேன். அதுவும் நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு தான் நான் சொன்னேன். ஆனா நான் சொன்ன வார்த்தை உங்களை இவ்வளோ காயப்படுத்தும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம் நான் தான் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. என்னை மன்னிச்சிருங்க. நீங்க கிஃப்டை கொடுத்த மோதிரம் நான் வீட்டில் கலட்டி வச்சிருக்கேன். அதை கொண்டு வந்து கொடுத்துருந்தேன்.
பரவாயில்ல திவ்யா, நான் உனக்கு கிஃப்டா கொடுத்தது அது உன்கிட்டே இருக்கட்டும். நான் ஒன்னும் நினைக்கல திவ்யா, நீ அழாத, எனக்கு கஷ்டமா இருக்கு. அப்பா தான் கால் பண்றாங்க. நான் வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டுல. எடுத்து பேசு கார்த்திக். சரிடா. ஹலோ அப்பா.
கார்த்திக், எங்கடா வந்துட்டு இருக்க?
நான் வந்துட்டேன்ப்பா.
சரிடா, சீக்கிரமா வா.
சரிப்பா. அப்பா சீக்கிரமா வர சொன்னாங்க, நான் கிளம்புறேன் வினோத். சரி கார்த்திக்.